அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இது வந்து கோம்பையில் சேருன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கோம்பைங்கண்ணா ஷோ ப்ரீடுங்க.
Show breed.
இது ஒரு மேல் பப்பிங்கண்ணா, 40 டேஸ் ஆச்சுங்க.
ம். சரிங்க.
நல்லா பார்த்துட்டு எப்படி இருக்காங்க. இது ஃபீமேலுங்கண்ணா.
இது ஃபீமேல்.
ஃபீமேல் டிஃப்ரெண்ட் லைனேஜுங்க. மதர் லைன் ஃபாதர் மதர் வேறங்க. ஏன்னா பேரா கேட்குறவங்க நம்ம இப்படி தான் கொடுப்போங்க.
சரிங்க. ம்.
இந்த பப்பி பார்த்தீங்கன்னா இப்போ புக் ஆயிடுச்சுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு பேர் நம்ம கொடுக்குறோங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் மலேசியாலேருந்து வந்திருக்காப்புல.
ம்.
அவர் திருப்பூர் தாங்க.
சரிங்க.
இப்போ வீட்டுக்கு தோட்டத்துக்கு வேணும்னு சொல்லி வாங்குறாப்புல.
சரிங்க. அப்படியே அவரை பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம். பேர் நம்மளுக்கு தோட்டத்துக்கு நம்ம எடுக்கிறோங்க.
அண்ணா இந்த சரிங்க.
பார்த்தோம், யூடியூப்ல பார்த்தோம். அண்ணனும் ரொம்ப வருஷமா தெரியும்.
சரி சரிங்க.
எக்ஸ்ட்ரா வச்சிருந்த டைம்ல இருந்து நமக்கு தெரியும். இப்போ கோம்பை வந்து ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க. ம்.
நானும் நிறைய தடவை பார்த்து நம்ம தோட்டத்துக்கு எடுக்கணும்னு நினைச்சேன். ஸோ வெளியில இருந்ததுனால எடுக்க முடியல.
சரிங்க.
சரி இந்த தடவை தோட்டத்துக்கு கண்டிப்பா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த தடவை பர்ச்சேஸ்
ஆ.
ஆமாங்க.
பண்ணலான்னு வந்திருக்கேன். சரி பேரா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க.
சரி, ஓகே. பேராவே வாங்கிக்கலான்ட்டு.
ஆமா.
ரிட்டர்மெண்ட் ஆச்சுன்னா அப்புறம் நம்மளே எடுத்துக்கோம், பைபேக் எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க பப்பிக்கு. இந்த மாதிரி நிறைய எடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி சரிங்க. ம்.
நம்ம கொடுக்குற மாதிரி குட்டி போட்டு தான் நம்மளே ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். அவங்களுக்கு மந்த்லி மெயின்டெனன்ஸ் நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணுறோம்.
சரிங்க. நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆனால் மலேசியாவில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, நம்ம தோட்டம் வந்து தாராபுரம் ரோட்ல இருக்கு.
சரிங்க.
ஸோ வந்து இப்போ நம்ம தோட்டத்துக்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்றோம்.
பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமா
சரி, ஓகே. இப்போ வந்து இவர்கிட்ட வந்து ரேட் கொஞ்சம் காஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க.
அண்ணா, அப்படி இல்லை. நான் முதல்ல வந்து கேசி சர்டிஃபிகேட்டோட 12,000 சொன்னாங்க.
ம்.
இப்போ வந்து நம்ம கேசி இல்லை, நம்ம காம்படிஷன் எதுவும் போறது இல்லை. ஸோ அந்த சார்ஜை கட் டவுன் பண்ணிட்டு நெகோஷியேட் பண்ணி தான் நமக்கு கொடுக்குறாங்க.
சரி சரிங்க.
ஸோ அது வந்து குவாலிட்டி இருக்கு இல்லைங்களா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
நார்மல் குவாலிட்டி நம்ம 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நானும் 2-3 பக்கம் பார்த்தேன். எனக்கு இந்த ஹெட் குவாலிட்டி, இந்த பஞ்ச் வந்து எங்கேயுமே இல்லை.
சரிங்க. சரி
ஸோ எனக்கு இது பெட்டராக இருந்தது. நான் ரேட்டை யோசிக்கல.
சரி, ஓகேண்ணா. ரொம்ப நன்றி. சரி, ஓகேங்க. இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
இப்போ இருக்குங்க. இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா இன்னும் 8 பப்பி இருக்குங்கண்ணா. 4 ஜோடி இருக்குங்க.
8 பப்பீஸ் அவைலபிள் இருக்குது.
இவர் ஒரு பேர் எடுத்துட்டாரு, இன்னும் 3 பேர் இருக்குங்க.
ஆ, 3 பேர் இருக்குங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ரெண்டுமே நம்ம ஓன் ப்ரீடு தாங்க. வேலன் பெட்ஸ் கௌதம்னா திருப்பூர் அங்கேரி போலைங்க.
ம்.
9944640506ங்க. கெனல் விசிட் வேணும்னா அவங்க நேர்லேயே வந்து பார்க்குறவங்க தாராளமாக வரட்டுங்க.
இது போக கிணறு விசிட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம்.
ஆமாங்க. மார்னிங் 8 to 10 கெனலில் தான் இருப்பாங்க.
சரிங்க.
அந்த டைமில் வர்றவங்க வரட்டும். சாட்டர்டே சண்டேன்னு பிரச்சனை இல்லை.
ம்.
மேக்ஸிமம் இப்போ நேரில் வந்து பார்க்குறவங்க வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இது போக வேறு என்னென்ன ப்ரீட் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் இது நான் கோம்பை ராஜபாளையம் சிப்பிப்பாறை நேட்டிவ் பிரீட்ஸாக ஃபுல்லாக பண்ணுறேங்க. நம்ம பிரதர் வந்து லேபு சப்பேடு எல்லாமே பண்ணுறாரு.
சரி. ம்.
நம்ம இந்த கிணலில் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜபாளையம் ஒரு 5 டாக் இருக்குங்க.
சரிங்க.
கோம்பையில் 5 டாக் இருக்குது. அதுபோல் கிணல் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
இன்னொரு ஒரு மாதம் அந்த வேலை முடிஞ்சிடும். ஒரு 20 டாக் ஃபுல்லாக கோம்பை மட்டும் நீங்கள் கொண்டு வரோம். நான் வெளியில் கொடுத்து வச்சிருக்கேங்க. நம்ம ஃப்ரெண்டு தோட்டத்தெல்லாம் கொடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரிங்க. ம்.
அது எல்லாமே இங்கே ஒரே இடத்துக்கு கொண்டு வந்துடுவோம். நம்ம அங்கே வளையம் கொண்டு வந்துடுவோம்.
அங்கே ஒரு விலையுமே வந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், அங்கே வளையம் பஸ் ஸ்டாப்லேயே நம்ம ஃபார்முங்க.
சரிங்க.
அங்கே பஸ் ஸ்டாப்பில் பிஜேபி ஆஃபீஸ் இருக்கும். பின்னாடி நம்ம பண்ண அங்கே வந்து யார் கேட்டாலும் சொல்லுவாங்க 20 இயர்ஸாக ஃபார்ம் அங்கே தான் இருக்குது.
முன்னாடியே பண்ணலாம். சரி, ஓகேண்ணா. ரொம்ப நன்றி. உங்கள் நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
நன்றிங்க. ஓகே, கண்டிப்பாங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.